இன்று இருபத்தி மூன்றாம் திகதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு காலம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொள்வீர்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். ரிஷபம், தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிதுனம், கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிறக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நட்பு வட்டம் விரியும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். கடகம், சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். உறவினர்கள் நண்பர்களுடன் உரிமையுடன் பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு வரும். போராட்டமான நாள். சிம்மம், பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நிலை சீராகும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கன்னி, குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கண்டும் காணாமல் சென்று கொண்டிருந்தவர்கள் வெளியே வந்து பேசுவார்கள். வியாபாரம் செழிக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள். துலாம், புதிய திட்டங்கள் நிறைவேறும். உறவினர்களின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். புதுமை படைக்கும் நாள். விருச்சிகம், பழைய பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். தாய்வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை அமையும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உழைப்பால் உயரும் நாள். தனுசு, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். சாதிக்கும் நாள். மகரம். இங்கிதமாக பேசி கடினமான காரியங்களையும் சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் தள்ளிப்போன வாய்ப்புகள் தேடி வரும். மகிழ்ச்சியான நாள். கும்பம். ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சில நேரங்களில் நன்றி மறந்த சொந்த பந்தங்களை நினைத்து வருத்தப்படுவீர்கள். அடுத்தவர்களை குறை கூறிக் கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மீனம். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். சகோதர வகையில் செலவுகள் உண்டு. வியாபாரத்தில் வசூல் மந்தமாக இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள்.